காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. துருவனுடைய வரலாற்றை நாம் இன்று காண இருக்கிறோம். உலகத்திற்கே வழிகாட்டி கொண்டும் வானத்திலே பிரகாசமாக மின்னிக்கொண்டும் பக்தி செய்வது எப்படி என்பதை நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டும் அருமையான வழிகாட்டியாக திகழக்கூடிய துருவனுடைய வரலாறு. துருவ நட்சத்திரம் நாம வானத்துல பார்த்திருக்கலாம். பெரும்பாலும் இரவு நேரங்களில் அது மிகவும் அழகாக மின்னிக்கொண்டும் மிளிரிக்கொண்டும் இருக்கும். இதுல என்ன ஒரு சிறப்பு இருக்க முடியும்? துருவன் செய்த தவம்தான் என்ன? அவனுடைய தவத்திற்கு மெச்சி மகாவிஷ்ணு எப்படிப்பட்ட பதத்தை அவனுக்கு அருளினார்? இவ்வளவு சந்தேகங்கள் நமக்கு இருக்கும். அதை பற்றி நாம பார்க்கலாம். வியாச பகவான் எழுதிய மகாபாரதத்திலே இந்த கதை வருகிறது. மிகவும் அருமையான பக்திக்கான இலக்கணம், ஒரு சான்று. உத்தானபாதன் இந்த ராஜாவிற்கு ரெண்டு மனைவிகள் இருந்தார்கள். மூத்தவள் சுனிதி, அவளுக்கு பிறந்தவன் தான் துருவன். இரண்டாவது சுருசி, இவளுக்கு பிறந்தவன் உத்தமன். இவனுக்கு ரெண்டு மனைவிகள். ஆனா ரெண்டு பேர் மேலேயும் இவனுக்கு சமமான அன்பு கிடையாது. மூத்தவளான சுனிதி மீது இவனுக்கு அவ்வளவு அக்கறையோ அன்போ கிடையாது. அவளுக்கு பிறந்த துருவன் மீதும் இவனுக்கு பொறுப்பு கிடையாது. ஆனால் இளையவளான சுருசி மீது இவனுக்கு ரொம்பவும் மோகம், கூடவே கொஞ்சம் பாசமும். அவளுக்கு பிறந்த உத்தமன் மீது மட்டும் இவனுக்கு ரொம்பவும் அன்பு. ஆனா இதை பத்தி எல்லாம் கொஞ்சமும் கவலைப்படுவது கிடையாது சுனிதி. அவளுக்கு என்ன ஒரு நினைப்புனா, பகவான் நமக்கு எவ்வளவு கொடுத்திருக்கிறானோ அவ்வளவுதானே நாம் அனுபவிக்க முடியும் இந்த உலகத்துல. அது பாசமாக இருந்தாலும் செல்வமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இப்படிப்பட்ட எண்ணம் சுனிதிக்கு. அப்படித்தான் தன் மகனையும் அவள் வளர்த்து வந்தாள். அவளுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு சலுகையும் கொடுப்பது கிடையாது உத்தானபாதன். அரண்மனையிலும் அவனுக்கு என்ன ஒரு செல்வாக்குனா, தன்னுடைய மனைவி சுருசி மீது மட்டும் அதிகமான ஒரு பாசமும் அன்பும், அவள் என்ன கேட்டாலும் கொடுத்து விடுவான். ஆனா சுருசிக்கு ஒரு தவறான எண்ணம் இருந்தது. என்னன்னா, துருவன் மீது இவனுக்கு பாசம் அதிகம் வந்து விடுமோ உத்தானபாதனிற்கு அப்படின்னு கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து கொண்டு வந்தாள். ஏன்னா மாற்றாந்தாய் மனப்பான்மை அல்லவா? அதனால சிறு வயது பாலகன் துருவன், நாலரை வயது. அந்த குழந்தை என்ன பண்றான்? அம்மா எவ்வளவுதான் சொன்னாலும் நீ தந்தையிடம் அதிக அன்பை எதிர்பார்க்காதே, அவர் உன்னிடம் அக்கறை கொள்வார் என்று மிகவும் ஆசையோடு இருக்காது அப்படின்னு எவ்வளவு புத்திமதி சொன்னாலும் சிறு குழந்தை தானே, சிறு பாலகன் தானே துருவன், அவனுக்கும் ஆசை இருக்கும் அல்லவா தன் தந்தையின் மடி மீது ஏறி அமர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு. ஒரு நாள் அப்படித்தான் அரண்மனையில் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தான் உத்தானபாதன். கூடவே மனைவி சுருசியும் அமர்ந்திருந்தாள். அப்போ விளையாடி கொண்டு இருந்தான் உத்தமன். அவன் என்ன பண்றான், ஓடி வந்து அப்பான்னு சொல்லி தன்னுடைய தந்தையின் மீது அமர்ந்து விடுகிறான், மடியின் மீது. இதை பார்த்தவுடன் துருவனுக்கும் ஆசை வந்து விட்டது. அவனை என்ன பண்றான், நமக்கும் அப்பா தானே அவரு, ஏன் நாம போய் உட்கார்ந்தா என்ன அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஏறி உட்கார்ந்து விடுகிறான். வந்ததே கோபம் சுருசிக்கு, கீழே இறங்கு, யாரை கேட்டு அமர்ந்தாய் உன்னுடைய தந்தையின் மடி மீது? நீ என்ன என் வயிற்றிலா பிறந்தாய்? உனக்கு அத்தனை யோகியதை உண்டா? நீ பாவம் செய்து பிறந்ததனால் உனக்கு உன் தந்தையின் மடி மீது ஏறி அமர உரிமை கிடையாது. அது மட்டும் கிடையாது, நீ கொஞ்சமும் ஆசை வைத்து விடாதே, இந்த அரச சிம்மாசனம் உனக்கு கிடைத்து விடும் என்று பகல் கனவெல்லாம் கண்டு கொண்டிருக்காதே, கிளம்பு அப்படின்னு. ஒரு சிறு வயது பாலகன் மீது கொஞ்சமும் இரக்கம் இல்லாமல் தன்னுடைய சித்தி இப்படி கூறியவுடன் அவனுக்கு ரொம்பவும் கோபம் வந்து விட்டது. ரோஷம் குழந்தைக்கு. என்ன பண்றான், நேரா தன்னுடைய அம்மாவுக்குன்னு ஒதுக்கி வச்சிருக்காங்க இல்லையா ஒரு சிறு அறை, அங்கே போயிட்டு கேட்கிறான், அம்மா அந்த குழந்தைக்கு பாருங்க எவ்வளவு ஒரு ரோஷமும் துக்கமும் அவமானத்தால குழந்தையோட முகம் அப்படியே சிவந்து போய்விட்டதாம். வார்த்தை வரவில்லை, அப்படியே துடிக்கிறது வா வாய்க்குள்ளேயே, கண்களிலிருந்து கண்ணீர் வருகிறது, கண்கள் எல்லாம் கலங்கி விட்டன. ஓடி வரான் அம்மான்னு வந்து நிக்கிறான், வார்த்தை வரவில்லை. அப்போ ஏதோ அவமானப்படுத்தியிருக்காங்க குழந்தையா அப்படின்றது மட்டும் தாய்க்கு தெரியுது. அப்போ கேட்கிறா சுனிதி, என்ன அப்பா நடந்தது, ஏன் இப்படி வருத்தமா வர, என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும் பொழுது விக்கலும் விசும்பலுமா சொல்கிறானாம் துருவன், நான் உட்காரக்கூடாதா என் அப்பாவோட மடியில? அதுக்கு ஏன் எனக்கு இவ்வளவு தடை, ஏன் என்னை உட்காரக்கூடாதுன்னு சித்தி கீழே இறக்கி விட்டுடுறாங்க, என்ன ஆச்சுது அப்படின்னு கேட்கும் பொழுது சொல்றாளாம் சுனிதி, அப்பா நீ என்னுடைய வயிற்றுல பிறந்ததுனால உனக்கு அப்பாவோட மடியில உட்கார இடம் கிடையாது, எல்லாம் நம்ம விதி. ஆனா இந்த விதியை மாற்றக்கூடிய வல்லமை கடவுளுக்கு உண்டு. நீ கடவுளை சரணடைந்தால் நீ என்ன கேட்கிறாயோ அது உனக்கு கிடைக்கும் அப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ கேட்கிறானா சிறு குழந்தை துருவன், நான் யாரை கும்பிட வேண்டும், எப்படி கும்பிட வேண்டும் அப்படின்னு கேட்கும் பொழுது அவ சொல்றாளாம், நீ காட்டுல தவம் இருக்காங்க இல்லையா ரிஷிகள் முனிகள்லாம், அவங்கள நாடி கேட்டீன்னா உனக்கு வழிகாட்டுவாங்கப்பா அப்படின்னு சொல்லிடுறாளாம். இந்த குழந்தைக்கு பாருங்க, நாலரை வயது குழந்தை தான், ஆனா எத்தனை மன உறுதி இருந்தது. தான் ஒன்றை அடைய வேண்டும் என்று நிச்சயித்து விட்டான், அதை அடைவதற்கான முயற்சியை மேற்கொண்டு விட்டான். இப்ப என்ன பண்றான், காட்டுக்கு போறான். நாட்டுல இருந்து தனியாவே போறான் அந்த குழந்தை. அங்க சப்த ரிஷிகள் அமர்ந்து தவம் செய்துகிட்டு இருக்காங்களாம். அங்க போய் நிக்கிறான். அப்போ பார்க்கிறாங்க முனிவர்கள், யார் இந்த குழந்தை, நல்ல அரச கலை நிரம்பிய முகம், ஆனா ஏதோ கொஞ்சம் கோபமாக வந்தார் போல இருக்கிறதே, கூப்பிட்டு தான் பார்ப்போமே என்னன்னு கூப்பிடுறாங்க அந்த சிறுவனை. அப்பா நீ யாரு, எதுக்காக இங்க வந்து நின்னுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த சிறு குழந்தை சொல்றான், நான் பகவானை பார்க்க வேண்டும் அப்படின்னு. எல்லாருக்கும் கொஞ்சம் சிரிப்பா வந்துடுது. ஏன்னா இவ்வளவு சின்ன குழந்தை ஏதோ விளையாடுது போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, இந்த சிறு வயதில் விளையாட வேண்டுமே தவிர நீ தவமெல்லாம் செய்ய முடியாது, அதற்கு ரொம்பவும் மன உறுதி வேண்டும், அது எங்களை போல தவசிகளாலும் தபஸ்விகளாலும் தான் முடியும், யோகிகளால முடியும், உன்னால முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சிறு குழந்தை துருவன் சொல்றானா, நாலரை வயது அந்த பாலகன், அவன் சொல்றானா, நீங்க அதை பத்தியெல்லாம் கவலைப்பட வேண்டாம், என்னால முடியும், நான் செய்வேன் தவம், எனக்கு நீங்க வழிகாட்ட முடியுமா, எப்படி செய்யறதுன்னு எனக்கு சொல்லி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கும் பொழுது அவர்கள் சொல்றாங்களாம், உனக்கு தகுந்த வழிகாட்டி கிடைப்பாங்க, நாங்க உனக்கு ஆசீர்வதிக்கிறோம், நீ என்ன நினைக்கிறியோ அது உனக்கு கிடைக்கும் அப்படின்னு ஆசீர்வாதம் செய்து விட்டு கிளம்பி விடுகிறார்கள். அப்போ இந்த சிறு பாலகன் என்ன பண்றான், காட்டுக்குள்ள திரியிறான். காட்டுல தென்படுற அத்தனை விலங்குகளிடமும் கேட்கிறானா, எனக்கு யாராவது வழிகாட்ட முடியுமா, எனக்கு யாராவது தவம் சொல்லி கொடுக்க முடியுமா, பகவானை அடைய வேண்டுமே, ஏதாவது வழி சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த உருக்கமான உரையாடல் யார் மனதை தொட்டதோ இல்லையோ, ஆனால் நாரத மகரிஷினுடைய மனதை கலைத்து விட்டதல்லவா. அவர் என்ன பண்றாரு, மனது இறங்கி விடுகிறார். இந்த சிறு வயது பாலகனுக்கு நாம் வழிகாட்டினால் என்ன என்ன கெட்டு போய்விடும், நாம தான் வழிகாட்டலாமே. இறங்கி வராரு நாரத மகரிஷி. வந்து நின்று கேட்கிறார், அப்பா உனக்கு என்னதான் வேணும், ஏன் இந்த பிடிவாதம் உனக்கு இந்த சின்ன வயசுல அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த சிறு வயது பாலகன் சொல்கிறானா, என்னுடைய மாற்றாந்தா என்னை இப்படி அனாவசியமாக அநாகரிகமாக பேசிவிட்டால் எனக்கு அந்த அருகதை கிடையாதா, என் தகப்பனாரின் மடியில் நான் உட்காரக்கூடாதா, அப்படி என்ன பாவம் செய்து விட்டேன் நான், எனக்கு அந்த உரிமை கிடையாதான்னு கேட்கும் பொழுது அப்போ நாரதர் சொல்றாராம், அப்பா நீ மகாவிஷ்ணுவை சரணடைந்தால் நீ என்ன கேட்கிறாயோ அதை உனக்கு அவர் கொடுக்கக்கூடிய வல்லமை உடையவர், அந்த சக்தி அவருக்கு உண்டு, நீ ஸ்ரீமன் நாராயணனை எப்பொழுதும் மனதில் நினைத்து கொண்டு வழிபடுவாயாக அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு எப்படி வழிபடுவது என்று தெரியவில்லையே, தாங்கள் சொல்லிக் கொடுக்க முடியுமான்னு கேட்கிறானா துருவன். அப்போ நாரத மகரிஷி ஒரு மகாவிஷ்ணுவுக்கான மந்திரத்தை சொல்லிக் கொடுக்கிறார். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை உபதேசம் செய்கிறார். அப்புறம் அட்டாங்க யோகத்தை சொல்லி தருகிறார். தியானம் செய்யவும் கற்றுக் கொடுக்கிறார். இத்தனையும் கற்றுக்கொண்டு விட்டான் அல்லவா. இப்ப என்ன பண்றான் நாலரை வயது பாலகன் துருவன், ஒரு இடத்துல அமைதியா உட்கார்ந்து விடுகிறான். மதுவனம் என்ற காட்டுக்குள் அங்கே போகிறான். அங்கே யமுனா நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. தினமும் என்ன பண்றான் இந்த குழந்தை, அந்த யமுனா நதியில குளித்து விட்டு மதுவனம் என்ற காட்டை அடைந்து அங்கே உட்கார்ந்து விடுகிறான். நிஷ்டையில எப்படி தவம் செய்கிறான் என்று பாருங்கள். முதல் மாதம் எப்படி தவம் செய்கிறான் என்று சொன்னால், வாரத்திற்கு ஒரு முறை வெறும் பழங்களை மட்டும் சாப்பிட்டு விட்டு கண்ணை மூடி தியானம் செய்கிறானாம். அடுத்த மாதம் இரண்டாம் மாதம் என்ன பண்றான், வெறும் இலை தழை, அதுவும் ஆறு நாட்களுக்கு ஒரு தடவை தான் சாப்பிட்டு விட்டு கண்ணை மூடி தியானத்தில் அமர்ந்து விடுகிறார். இன்னொரு மாதம் போகிறது. மூன்றாம் மாதம் இப்ப என்ன பண்றான், ஆறு நாட்களுக்கு ஒரு முறை வெறும் தண்ணீர் மட்டும் பருகிவிட்டு தியானத்தில் அமர்கிறான். நான்காம் மாதம் வந்தது. என்ன பண்றான் குழந்தை, வெறும் காற்றை மட்டும் சுவாசித்து கொண்டு எதையும் சாப்பிடாமல் சதா இறைவனையே நினைத்து கொண்டு தியானம் செய்கிறானாம். இப்பொழுது ஐந்தாம் மாதம் ஆகிறது. என்ன செய்யறான் குழந்தை, ஒற்றை காலில் நின்று தவம் செய்கிறானாம். எத்தனை மன உறுதி திடசித்தம் இருக்க வேண்டும் இந்த குழந்தைக்கு. இப்போ ஐந்து மாதம் ஆகிவிட்டதா, இவ்வளவு கோரத்தவம் செய்கிறானா, என்ன நடக்கும் சுற்றிலும், என்ன வைப்ரேஷன் இருக்கும்?
ஒரு அதிர்வு இருக்கும் அல்லவா, ஒரு வெப்பம் அதிகரிக்கும் அல்லவா அந்த இடத்தில். ஏன்னா தவக்கனல் அப்படிப்பட்டது தானே. இந்த தவக்கனல் யாரை பாதித்தோதோ இல்லையோ, ஆனால் இந்திரலோகத்தை அல்லவா அசைத்து விட்டது இந்த தவம், சிறு வயது பாலகனுடைய இந்த அசாத்திய தவம். அப்போ இந்திரனுக்கு கொஞ்சம் பயம் வந்துடுது. இந்த இந்திரன் இருக்கான் பாருங்க, அவனுக்கு கொஞ்சம் எப்பவுமே பயம் உண்டு. ஏன்னா யாரு தவம் செஞ்சாலும் இவனுக்கு கொஞ்சம் பயம், எங்க இந்திர பதவியை கேட்டுடுவாங்களோ வரமா அப்படின்ற பயம். கலைக்கணும் இல்லையா இந்த தவத்தை. இப்போ விஸ்வாமித்திரர் மாதிரி ஒரு தபஸ்வியாக இருந்தா என்ன பண்ணுவான்? ஊர்வசியோ மேனகையோ ரம்பையோ அனுப்பி கலைத்து விடுவான். ஆனால் இவன் சிறுவயது பாலகன் அல்லவா, நாலரை வயது குழந்தைக்கு என்ன ஒரு போக்கு காட்டி விட முடியும், எப்படி கலைத்து விட முடியும்? இந்த யோசனை அவனுக்கு சதா யோசனையாக இருக்கிறான் அவன் இந்திரன். எப்படியாவது கலைத்து விட வேண்டும் இந்த தவத்தை. ஏன்னா வரம் வாங்கிட்டானா இந்திரனாக நமக்கு கஷ்டம் வந்துருமே. அவனுக்கு தன் சிம்மாசனத்தை பற்றி எப்பொழுதும் நினைப்பு, எங்கே இந்திர பதவி பறி போய் விடுமோ என்ற நினைப்பே எப்பொழுதும். அதனால என்ன பண்றான், அசுரர்களை எல்லாம் அனுப்புகிறானாம். எப்படியாவது அந்த குழந்தையை உருட்டி மிரட்டி பணியை செய்து ஓடச் செய்து விடலாம் அப்படின்ற எண்ணம். சரி, அதற்கும் இந்த குழந்தை அசைய மாட்டேன் என்கிறது. திடமான மனது அப்படியே நின்று விடுகிறது குழந்தை ஒற்றை காலில். என்ன நேர்ந்தாலும் நிகழட்டும், ஆனால் என்னுடைய உறுதி குலையாது அப்படின்ற ஒரு கடினமான மனதோடு அந்த குழந்தை நின்று விடுகிறது. இப்போ பார்க்கிறான், சரி நாமளும் அசுரர்கள் எல்லாம் சென்று அவனை அலைக்கழிக்க பார்த்தோம், அதுவும் முடியவில்லை. இப்ப என்ன பண்றான், வேற ஒரு உபாயம் பண்றான். என்னன்னா, காட்டு மிருகங்கள் இருக்கும் இல்லையா, கொஞ்சம் கோரமான மிருகங்கள், அதையெல்லாம் அனுப்பி, இப்போ ஒரு புலி உருமுற சப்தம் கேட்டா யாரும் பயப்பட மாட்டாங்க? ஒரு சிறுத்தையோட சப்தத்தை கேட்டார் யாருக்குத்தான் குலை நடுங்காது? இத்தகைய ஒரு கடினமான ஒரு முயற்சியும் செய்யறானா. ஆனா அந்த குழந்தை என்ன பண்றான், எதையும் கவனிக்கவில்லை. அவன் மனதிற்குள்ளேயே கட்டிவிட்டான் அல்லவா மகாவிஷ்ணுவை. ஸ்ரீமன் நாராயணனுடைய நினைப்பு தானே அந்த குழந்தைக்கு, நாலரை வயது குழந்தைக்கு. எதுவும் பயனளிக்கவில்லை. இப்ப என்ன பண்ண முடியும், ஒன்றும் செய்ய முடியல. தன்னுடைய முயற்சியெல்லாம் தோற்று போய்விட்டதா இந்திரனுக்கு? எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா உலகத்திலிருந்து முப்பத்தி முப்பத்தி முக்கோடி தேவர்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இந்த குழந்தையுடைய கோரத்தவத்தை. எவ்வளவு அசாத்தியமான ஒரு துணிச்சல் இருக்க வேண்டும். பகவானே சரணம் என்று சொல்வதற்கு எத்தகைய ஒரு திட சித்தம் இருக்க வேண்டும் இந்த குழந்தைக்கு. இப்போ ஆறாவது மாதம் வருகிறது. மகாவிஷ்ணுவை மனதிற்குள்ளேயே வைத்துக் கொண்டிருக்கிறான் அல்லவா, கட்டிவிட்டான் அல்லவா இந்த குழந்தை. அப்போ ஒரு கணம் என்ன நடக்குது, இந்த குழந்தைக்கு மனதிலே மகாவிஷ்ணுவின் உருவம் தெரிந்ததல்லவா, அது மறைந்து போயிற்றாம். கொஞ்சம் பயம் வந்து விடுகிறது அந்த குழந்தைக்கு. ஏன்னா எவ்வளவு ஒரு கடினமான முயற்சிகளையும் இந்த குழந்தை அதையெல்லாம் பார்த்து மிரளவில்லை. ஆனா இப்பொழுது என்ன நடக்குது? மனதிற்குள்ளேயே பகவான் மறைந்து விட்டாரே, என்ன காரணமோ அப்படின்னு கண்ணை திறந்து பார்த்தாக்கா எதிரில் ஸ்ரீமன் நாராயணன் அல்லவா நிற்கிறார் சங்கு சக்கரதாரியாக. இப்போ வார்த்தை வரவில்லை அந்த குழந்தைக்கு. ஏன்னா நாம எதை நினைத்து தவம் மேற்கொள்கிறோமோ அது நம்மிடம் எதிரே வரும்பொழுது நமக்கு வார்த்தைகள் வருவது கிடையாது முதலிலே. அப்படி அமைதியாக நின்று விட்டான் குழந்தை. அப்போ மகாவிஷ்ணு பார்க்கிறார், அந்த குழந்தை மேல எவ்வளவு வாஞ்சை மகாவிஷ்ணுவிற்கு. என்ன பண்றார் அவர்? இந்த சுயநினைவை கொண்டு வர வேண்டும் அல்லவா அந்த குழந்தைக்கு. அப்ப என்ன பண்றார்? இடது கையில வச்சிருப்பார் இல்லையா சங்கு, குளிர்ச்சியான வெண்மை பொருந்திய சங்கு, அதை எடுக்கிறாராம். எடுத்து என்ன பண்றார்? அந்த குழந்தையோட கன்னத்துல தடவறாராம். வேதத்தின் வடிவம் அல்லவா சங்கு, பிரணவத்தின் வடிவம் அல்லவா அந்த சங்கின் நுனி. அது பட்டவுடன், அந்த ஸ்பரிசம் பட்டவுடன் குழந்தை என்ன பண்றான்? வாயை திறந்து பேசுறானா. வார்த்தைகள் வரவில்லையே நாராயணா, எவ்வளவோ தவம் இருந்தேன் கடினமாக. ஏன்னா தகப்பனாரோட மடி மீது அமர வேண்டும் என்றுதான் எனக்கு ஆசை, அதற்காகத்தான் நான் தவம் மேற்கொண்டேன். ஆனால் உன்னை பார்த்த பொழுது எனக்கு வார்த்தை வரவில்லையே ஜெகநாதா. ஏன்னா நான் ஒரு சாதாரண ஒரு கண்ணாடி துண்டுக்கு ஆசைப்பட்டேன், ஆனா நீ கிடைத்தற்கரியவன் அல்லவா, உன்னை விட பெரிய ஒரு பொக்கிஷம் என்ன இருக்க முடியும், மிகப்பெரிய பரிசு என்ன இருக்கிறது இந்த உலகத்துல? ஏன்னா ஒரு சாதாரண விஷயத்தை போய் நான் தவம் அமர்ந்து விட்டேனே, உன்னை விட பெறுதற்கரிய ஒரு தவம் இருக்கிறதா, உன்னை விட பெரிய வரம் இருக்கிறதா, நீ மட்டுமே போதுமே அப்படின்னு சொல்லும் பொழுது ஸ்ரீமன் நாராயணன் சொல்கிறாரா, அப்பா நீ செய்த தவம் வீணாகி விடாது, முப்பத்தி ஆறாயிரம் வருடங்கள் நீ இந்த மண்ணுலகை ஆட்சி செய்வாய், இதுல உனக்கு சந்தேகம் வர வேண்டாம். ஆனா அது முடிந்ததுக்கு அப்புறமா உன்னை எங்கே கொண்டு போய் வைக்க போகிறேன்னு தெரியுமா? துருவ நட்சத்திரம், அந்த பெரிய பதம் உனக்கு உண்டு, அழியாத நட்சத்திரம் அது, வானத்திலே பார்த்தால் தெரியும். இப்பொழுது கூட நமக்கு ஏதாவது ஒரு மன உறுதி குலைந்து விடுகிறார் போன்ற ஒரு எண்ணம் வந்து விட்டால் நாம என்ன பண்ணலாம்? வெளியே போய் நின்றுக்கிட்டு இந்த துருவ நட்சத்திரத்தை பார்த்தாக்கா நமக்கு மன சங்கடங்கள் அத்தனையும் நீங்கிவிடும், நமக்கு மன உறுதி மீண்டும் வந்துவிடும். கப்பல்ல போறாங்க மாலுமிகள், அவங்க திசை தெரியலன்னா என்ன பண்ணுவாங்க? இந்த துருவ நட்சத்திரம் எங்கே தெரிகிறது தானே பார்ப்பார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய பரிசு பகவான் கொடுத்தது, நம்மால நினைத்து பார்க்க முடியுமா? ஏன்னா பகவானை பார்ப்பது என்பது மிகவும் கடினம். இதற்காக பெரும் ரிஷிகள் தபஸ்விகள் தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்ரீமன் நாராயணனுடைய தரிசனம் கிடைக்காதா, நமக்கு அந்த பாக்கியம் கிட்டி விடாதா என்று எத்தனை பேர் இயங்குகிறார்கள் ஞானிகள் மகான்கள். அத்தனை பேருக்கும் காட்சி கொடுக்காத மகாவிஷ்ணுவானவர் ஒரு சிறு வயது பாலகனுடைய தவத்திற்கு மெச்சி காட்சி கொடுத்து விட்டாரே, அந்த குழந்தைக்கு பெறுதற்கரிய பேறுகளை கொடுத்து விட்டாரே. பாடுவார்கள் இல்லையா இந்த ஆழ்வார்கள், குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயின எல்லாம் செய்யும் நிலம் தரம் செய்யும் நீள் விசும்பருளும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமமே என்ற வார்த்தை எவ்வளவு அழகானது. அதை நிரூபித்து விட்டானே இந்த குழந்தை. நீங்க நரசிம்மரோட கதையில பார்த்திருக்கலாம். ஏன்னா ஒரு தபஸ்வி என்ன பண்ணுவார், காட்டுல அமர்ந்துகிட்டு எப்படியாவது நாம நரசிம்மரை தரிசனம் கண்டுவிட மாட்டோமா அப்படின்ற ஏக்கம் அவருக்கு. அவர் என்ன பண்றாரு, அந்த மூல மந்திரத்தை தெரிந்து கொண்டு விட்டார். நரசிம்மருக்கான மூல மந்திரம் அதை எப்பொழுதும் சதா நிஷ்டையிலே வைத்து கொண்டிருக்கிறார். அப்படித்தான் ஒரு நாள் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது காட்டிலே ஒரு வேடன் வருகிறான். அவனுக்கு வேட்டையாடுவதுதான் தொழில். அவன் என்ன பண்றான், ஏன் சாமி இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த தபஸ்வி சொல்கிறாராம், நான் நரசிம்மரை தரிசனம் காண வேண்டும் என்று நிஷ்டையில இருக்கிறேன் அப்பா, நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு, நான் என்னுடைய தியானத்தை செய்யறேன்னு சொல்லும் பொழுது இவன் விடாப்பிடியாக கேட்கிறான் வேடன், ஐயா நீங்க சொல்றீங்க இல்லையா அந்த நரசிம்மர்னு, அவர் எப்படி இருப்பார்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா, ஏன்னா நான் பார்த்தா உங்களுக்கு காண்பிக்கலாம் இல்லையா அப்படின்னு. இவருக்கா தபஸ்விக்கு கொஞ்சம் கோபம் வந்து விட்டது. என்ன தெரியும் இந்த வேடனுக்கு, அதனால சொல்றார். ஆனா தொந்தரவு செய்கிறான் அல்லவா சும்மா கேள்வி கேட்டு, அதனால ஒரு வார்த்தை சொல்றாராம், அப்பா அது எப்படி இருக்கும்னா நரசிம்மரு முகம் மட்டும் சிம்ம வடிவத்திலே இருக்கும், சிங்கம் மாதிரி இருக்கும், கை கால்கள் எல்லாம் மனித ரூபமாக இருக்கும் அப்பா, என்னை தொந்தரவு செய்யாதே, நான் தவம் செய்ய வேண்டும், நீ இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லும் பொழுது வேடன் சொல்றானா பாருங்க, ஐயா நீங்க எவ்வளவுதான் தவம் செய்யுங்க, ஆனா நீங்க சொன்னீங்க இல்லையா ஒரு மிருகம் இப்படி இருக்கும்னு, முகம் மட்டும் சிங்க வடிவாகவும் மீதி எல்லாம் மனித ரூபமாகவும் இருக்கும் என்று சொன்னீர்கள் அல்லவா, அப்படிப்பட்ட ஒரு விலங்கை நான் பார்த்து விட்டால் கட்டாயம் கொண்டு வந்து காட்டுகிறேன், நீங்க ஒன்றும் பயப்பட வேணாம் சாமி அப்படின்னு. தபஸ்விகா இதெல்லாம் நடக்கிற காரியமா? ஏன்னா நரசிம்மருடைய மூல மந்திரத்தை ஜபிக்கிற நமக்கே தரிசனம் கொடுக்க மாட்டேன் என்கிறார், இந்த சாதாரண வேடனுக்கு அவர் தரிசனம் கொடுத்து விட போகிறார். இந்த எண்ணம் தபஸ்விக்கு. சரி இவன் கிளம்பனா போதும் அப்படின்னு அமைதியா கண்ணை மூடி அமர்ந்து விடுகிறார். ஆனா வேடன் சொல்லிட்டு போறான் பாருங்க, சாமி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு சாப்பாடு கூட சாப்பிடாம சோறு தண்ணி இல்லாம இங்க தவம் கெடுக்கிறீங்க இல்லையா, ஆனா அந்த விலங்கு மாத்திரம் கிடைச்சதுன்னா உங்களுக்கு கிட்ட கட்டாயமா கொண்டு வந்து காட்டுறேன், கட்டி கொண்டாவது வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறானா. நீங்க வேணா பாருங்க சாமி, இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள அந்த விலங்கு எங்க இருந்தாலும் நான் கட்டி கொண்டு வந்து உங்க முன்னாடி நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூள் உரைத்து விட்டு சென்று விடுகிறான் வேடன். அவனும் தேடி பார்க்கிறான், அவனுக்கு தென்படாத இடமே கிடையாது காட்டுல. ஏன்னா அவன் சிறு வயது முதற்கொண்டு அங்கே வேட்டையாடியவன், அந்த காட்டிலே அவனுக்கு தெரியாத மூலை முடுக்கே கிடையாது. அப்போ எங்க போய்விடும்? அவன் தேடிய விலங்கு எங்கே தேடியும் காணவில்லை. இப்போ என்னன்னா நேரமாகிக்கொண்டே வருகிறது, சூரியன் இறங்கிக் கொண்டே வருகிறான். நாம வேற பெருசா சூழ வைத்து வந்து விட்டோம் அல்லவா, எப்படியும் கட்டி கொண்டு வந்து விடுவோம் என்று அந்த விலங்கை இப்போ எங்க தேடியும் காணலையே. அதனால ஒரு முடிவுக்கு வந்துடுறான் வேடன். என்ன பண்றான், எப்படியும் வேடன் என்றால் கழு கையிலே ஆயுதம் வைத்திருப்பான், ஒரு கத்தியோ குருவாலோ இருக்கும். அவன் என்ன பண்றான், கத்தி எடுத்து கழுத்துக்கிட்ட வச்சுக்கிறான்.
தன்னுடைய குலதெய்வத்தை மனதில் நினைத்துக் கொள்கிறான். ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு குலதெய்வம் இருக்கும் இல்லையா, அதை நினைத்து கொண்டு சொல்றானா வேடன், நான் எப்படியும் தோற்றுவிட்டேன் அந்த தபஸ்வியிடம், கட்டி கொண்டு வந்து காட்டுகிறேன் என்று சொன்னேன், ஆனால் முடியவில்லை அல்லவா, இனி எனக்கு உயிர் எதற்கு? ஒன்று அந்த விலங்கு, அவர் சொன்னார் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு விலங்கு இங்கே வந்து நிற்க வேண்டும், அல்லது நான் சாக வேண்டும், இதுதான் என்னுடைய உறுதி அப்படின்னு சொல்லிட்டு கழுத்துக்கு கிட்ட கத்தியை கொண்டு வந்து வைக்கும்போது ஒரு அதிர்வு கேட்கிறதாம், பேரொலி பிழம்பு அங்கே தோன்றுகிறதாம். ஏன்னா நரசிம்மமூர்த்தி அங்கே பிரசன்னமாகி விடுகிறார். எவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்க முடியும் நமக்கெல்லாம் நாம் பார்த்தால். ஆனால் வேடனுக்கு அப்படி தோன்றவில்லை. என்ன நினைக்கிறான், வந்து மாட்டிக்கிட்டியா நீ, எவ்வளவு போக்கு காண்பிச்ச நீ, காலையிலிருந்து தேடுற நான் சோறு தண்ணி இல்லாம, ஆனா நீ எங்களுக்கெல்லாம் போட்டு போக்கு காண்பிச்சுட்டு இங்கதான் நின்னுக்கிட்டு இருக்கியா நீ, உன்னை விடுவனா நானு, அங்கேயே நில்லு அப்படின்னு சொல்லிட்டு கயிற்றால கட்டி விடுகிறானாம். கட்டி கொண்டு கூப்பிட்டு கொண்டு வருகிறானான் நரசிம்மமூர்த்தியை. உக்ரமான நரசிம்மமூர்த்தி இப்பொழுது எப்படி இருக்கிறார்? அன்பின் வடிவமாக அல்லவா இருக்கிறார். என்ன அன்பினால கட்டிவிட்டான் அல்லவா வேடன். கொண்டு வராரு இந்த வேடன். இப்போ தபஸ்வி கிட்ட வந்து நிக்கிறான் வேடன். சாமி, நீங்க சொன்னீங்க இல்லையா ஏதோ ஒரு விலங்கு அப்படி இருக்கும்னு, முகம் மட்டும் சிங்கமா மனித உருவாக மீதி எல்லாம் இருக்கும்னு கழுத்துக்கு கீழே இதோ நின்னுகிட்டு இருக்கு பாருங்க, இதுதானான்னு கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்களேன், பாருங்க சாமி அப்படின்னு கேட்கிறானா. தபஸ்வியா கண்ணை திறந்து பார்க்கிறார். ஆனால் ஒன்றும் தெரியவில்லை, அதிர்வு மட்டும் தெரிகிறது, அந்த கர்ஜிக்கும் சப்தம் மட்டும் இவருக்கு கேட்கிறது, பேரொளி பிழம்பு மட்டும் கண்ணுக்கு தெரிகிறது, ஆனால் உருவம் தெரியவில்லை. அப்போ இவரு கேட்கிறாரு, ஏன்னா கயிறு கட்டினதோட அடையாளம் தெரியுது, இப்ப அந்தரத்தில் அல்லவா நிற்கின்றார் போல இருக்கிறது இந்த கயிறு, உருவம் தெரியவில்லையே. அப்போ அவரு கேட்கிறாராம் தபஸ்வி, நீ உண்மைதான் சொல்றியாப்பா, உண்மையாவே இங்க நரசிம்மமூர்த்தி தான் நின்னுகிட்டு இருக்காரா அப்படின்னு. ஏன்னா கொஞ்சம் பயம் வந்துடுது அவருக்கு. அப்போ குரல் மட்டும் கேட்கிறது பாருங்கள் நரசிம்மமூர்த்திக்கு, நீ யாரை நினைச்சுக்கிட்டு தவம் இருந்தியோ அந்த நரசிம்மமூர்த்தி தான் நான் இங்க நின்னுகிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்கும் பொழுது தபஸ்விக்கு அழுகை வந்து விடுகிறது. ஏன்னா எவ்வளவு தவம் இருந்தேன், எவ்வளவு நிஷ்டை செய்தேன், என் கண்களுக்கு நீ காட்சி தர மாட்டேன் என்கிறாய், ஆனால் வேடனுக்கு மட்டும் காட்சி கொடுப்பாயா, இது என்ன நியாயம் அப்படின்னு கேட்கும் பொழுது நரசிம்மமூர்த்தி சொல்றாராம், அவன் தன்னுடைய உயிரை பணயம் வைத்தான் அல்லவா, அத்தனை மன உறுதி உனக்கு இருந்ததா, அத்தனை திடசித்தம் உனக்கு இருந்ததா, நீ வெறுமனே கண்ணை மூடிக்கொண்டு மூலமந்திரத்தை மட்டும் ஜெபித்தாய், ஆனால் இவன் என்ன செய்தான் வேடன், தன்னுடைய உயிரையே பணயம் வைத்தான் அல்லவா, அந்த பக்திக்கு கிடைத்த சான்று இது அப்படின்னு ஒரு கதையை நாம படிச்சிருக்கலாம், கேட்டிருக்கலாம். அப்படித்தானே நிகழ்ந்தது இங்கேயும். எத்தனையோ தபஸ்விகளுக்கும் ஞானிகளுக்கும் எட்டாத ஒரு பாக்கியம் இந்த நாலரை வயது குழந்தை துருவனுக்கு கிடைத்து விட்டதல்லவா, எவ்வளவு சந்தோஷம். இப்போ என்ன நடக்குது, உத்தான பாதனுக்கு இப்பொழுது அரசுரிமை பிடிக்கவில்லை. அவன் காட்டுக்கு கிளம்பி விடுகிறான். இப்போ யார் அரசாளுகிறார்கள்? துருவன் அல்லவா அரசாளுகிறான். ஏனால் மகாவிஷ்ணு கொடுத்த பதம் அல்லவா அது. முப்பத்தி ஆறாயிரம் வருடங்கள் அவன் ஆட்சி செய்தானாம். அது முடிந்தவுடன் இப்பொழுது என்ன பண்ண வேண்டும்? வானத்திலே அவனுக்காக ஒரு அற்புதமான இடத்தை நிர்மாணித்திருக்கிறார் மகாவிஷ்ணுவானவர். அதற்கு துருவ பதம் என்றே பெயர். இப்போ துருவ பதத்துக்கு போகணும். புஷ்பக விமானம் வந்து விட்டது. ஏன்னா முப்பத்தி ஆறாயிரம் வருடங்கள் கடந்து விட்டன. அவனுடைய ஆட்சி எப்படிப்பட்டது? பக்தியும் சிறப்பும் மிக்கதாக அல்லவா அமைந்து விட்டது. எல்லாருக்கும் சந்தோஷம். இப்போ துருவனுடைய தாய் சுனிதிக்கும் ஒரு தனியாக புஷ்பக விமானம் அனுப்புகிறார் மகாவிஷ்ணு. ரெண்டு பேரும் வந்தாச்சுது. இப்போ துருவ மண்டலத்தில் துருவனை அமர்த்த வேண்டும். புஷ்பக விமானம் வந்து விட்டது. இப்போ அந்தரத்தில் அல்லவா நிற்கிறது, மேலே ஆகாசத்தில் ஒரு படி இருந்தால் நன்றாக இருக்கும் அல்லவா? இது துருவனின் எண்ணம். அத்தனை தேவர்களும் பார்த்து கொண்டிருக்க யமன் வருகிறானாம் ஓடி அங்கே வந்து என்ன பண்றான்? தன்னுடைய தலையை அங்கே படியாக வைக்கிறான். இப்ப என்ன பண்றான் துருவன்? புஷ்பக விமானத்திலிருந்து ஒரு காலை எடுத்து யமனின் தலை மீது காலை வைத்து இன்னொரு காலை துருவ பதத்தில் வைக்கிறான். பிரகாசமாக அல்லவா மின்னி கொண்டிருக்கிறான். இந்த துருவனுடைய பக்கத்திலே சுனிதியானவள் பக்கத்திலேயே ஒரு சிறு நட்சத்திரமாக தென்படுகிறாளாம். யாராவது கப்பல் மாலுமிகள் திசை தெரியாவிட்டால் இந்த துருவ நட்சத்திரத்தை பார்த்து எந்த பாதையில் செல்கிறோம் என்பதை கண்டுபிடித்து விடுவார்களாம். எத்தனை பேருக்கு வழிகாட்டியாக ஒளிகாட்டியாக திகழான் இந்த துருவன் என்னும் குழந்தை. நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வழிகாட்டி தானே. எப்படி பக்தி செய்வது திடமான மனதோடு என்பதற்கான மிகச்சிறந்த சான்று துருவனுடைய வரலாறு. நீங்க மகாபாரதத்திலையும் பார்த்திருக்கலாம். சகாதேவன் என்ன பண்ணுவான்? கயிற்றை கொண்டு கட்டி விடுவான் கிருஷ்ணரை. ஆனா கிருஷ்ணர் ஒரு சவால் வைப்பார், என்னை நீ கட்டி விடுவாயா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது சகாதேவனுக்கு முழு நம்பிக்கை இருந்தது. எப்படியாவது நாம கயிற்றை கொண்டு கட்டிவிடலாம் கிருஷ்ண பரமாத்மாவை என்ற எண்ணம் இருந்தது. ஒரு தடவை என்ன பண்றான்? கயிறால கட்டுறான். ஆனா கிருஷ்ணர் என்ன பண்றார்? அவர்தான் மாயாவி ஆயிற்றே, அத்தனை மந்திர தந்திரங்களும் தெரிந்தவர் அல்லவா? இன்னொரு கிருஷ்ணராக உருவெடுக்கிறார். எத்தனை கிருஷ்ணனை எத்தனை கயிறு கொண்டு கட்டிவிட முடியும்? எத்தனை கயிறுகள் தேவைப்படும்? அத்தனையும் முடியுமா? அப்போ நினைக்கிறானா சகாதேவன், பஞ்ச பாண்டவர்களில் ஒருவன். அவன் என்ன பண்றான்? இவனை கயிறால் கட்ட முடியாது, அன்பால் தான் கட்ட முடியும். பக்திக்கு மட்டுமே கட்டுப்பட்டவன் தாமோதரன். அதனால என்ன பண்றாரு சகாதேவர்? கண்ணை மூடி தியானம் செய்து கிருஷ்ண பரமாத்மாவை கட்டி விடுகிறானாம். அதே போலத்தானே இங்கே நடக்கிறது துருவனுக்கும். இவனும் என்ன பண்றான்? தன்னுடைய பக்தியாலும் திட சித்தத்தினாலும் யோகத்தினாலும் தவத்தினாலும் என்ன நடக்கிறது? இத்தனையும் பெற்றுவிட்டான் அல்லவா? அரசுரிமை மட்டுமல்ல, இப்பொழுது வானத்திலும் மிகவும் அழகான மிளிர்கின்ற நட்சத்திரமாக அல்லவா ஜொலித்து கொண்டிருக்கிறான். எவ்வளவு சிறப்பு! நாமும் துருவனுடைய பாத கமலங்களை வணங்கி நம்முடைய கோரிக்கைகளை வைத்து நம்முடைய வரங்களை பெறுவோமாக. மீண்டும் சந்திப்போம் ஒரு நல்ல அருளாளருடைய சந்திப்பிலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.